தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டது. இப்படி தானே நீங்கள் டெய்லி நியூஸ்லேயும் பேப்பர்லையும் பார்க்குறீங்க. தங்கம் விலை குறையுமா? சாதாரண மக்கள்லேருந்து ஒரு நாட்டோட அரசாங்கமே தங்கத்தில் தான் முதலீடு போடுறாங்க. எக்ஸாம்பிள், அமெரிக்காவில் மட்டுமே எட்டாயிரம் டன்னுக்கு மேலே கோல்டில் ஸ்டாக் வச்சுருக்காங்க. தங்கம் ஒரு ரேர் மெட்டல், அது பூமியில் உருவானதில்லை, உலகத்தில் பல இடத்துல இருக்குது. அதை கண்டுபிடிச்சி அதை மைனிங் பண்ணி ஒரு கிராம் தங்கம் நம்ம கையில் கிடைக்கிறதுக்கு பல வேலைகள் இருக்குது. தங்கம் நம்ம நகை செய்யறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் கிடையாது. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற SIM card, mobile phone, computer, இவ்வளோ ஏன் மெடிசனில் கூட தங்கம் யூஸ் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள், ஒரு வெள்ளியை நம்ம என்ன தான் பொத்தி பொத்தி வச்சாலும் கண்டிப்பாக ஒரு நாள் அது கலர் மாறும். ஆனால் தங்கம் அப்படி கிடையாது. தங்கத்தை நீங்கள் ரெண்டாயிரம் வருஷம் கழித்து புதைச்சி எடுத்தால் கூட அதோட கலர் மாறாது, அதோட தன்மை அதை விட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். இதுதான் தங்கத்துடைய வேல்யூ. இந்த வேல்யூக்காகத்தான் நம்ம தங்கம் வாங்க ஆசைப்படுறோம். அதனால தான் டிமாண்ட் கிரியேட் ஆகுது. டிமாண்டும் வேல்யூவும் சேரும்போது ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன்.
தங்க விலை குறைய வாய்ப்பே இல்லையா?
இயற்கையாக கிடைக்கிற தங்கம் செயற்கையாக நம்மளால உருவாக்க முடிந்தால் தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தங்கம் விலை குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஃபியூச்சர்ல உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்.